kayal serial actress சமீபத்தில் தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் சமீபத்தில் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுக்கு என்னாச்சு, இப்போ எப்படி இருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சஞ்சீவ் அவர்கள் லீட் ரோல் பண்ணி சைத்ரா ரெட்டி அவர்கள் முக்கியமான கேரக்டர் பண்ணிட்டு இருக்க நாடகம் தான் kayal. இந்த ஒரு சீரியல் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. அண்ட் இந்த ஒரு சீரியலில் ஆக்ட்ரஸ் அமுதா அவர்கள் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அவங்களுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் கடந்த சில மாதங்களாகவே சண்டை ஏற்பட்டிருக்கு. அண்ட் இன்னைக்கு மார்னிங்குமே பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட்குள்ளே சண்டை ஏற்பட்டிருக்கு. அண்ட் இந்த ஒரு சண்டையில் வீட்டில் இருக்கக்கூடிய ஃபெனாயில ஆக்ட்ரஸ் அமுதா அவர்கள் குடிச்சிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் அவங்கள ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்காங்க. அமுதா அவர்களுக்கு தொடர்ந்து இப்போ சிகிச்சை போய்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஒரு விஷயம் சமீபத்தில் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆக்ட்ரஸ் அமுதா அவர்கள் இப்போ எப்படி இருக்காங்க, உண்மையிலேயே அவங்க தான் இந்த பினாயில குடிச்சாங்களா இல்லை வேற எதுவும் முயற்சிகள் வீட்டில் நடந்துச்சா அப்படிங்கிற கோணத்தில் போலீஸார் விசாரணை பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இப்படி ஆகிருச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு நியூஸை ஆக்ட்ரஸ் சைத்ரா ரெட்டி அவர்கள் பார்த்துருந்தாங்க. உடனடியாக அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஆக்ட்ரஸ் அமுதா அவர்களை பார்த்துருக்காங்களாமா. அண்ட் இப்போ அவங்க எப்படி இருக்காங்க, எவ்வளோ நாள் ஆகும் சரியாக, அவங்க உயிர் பிழைச்சிருவாங்களா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சிருக்காங்க. அண்ட் அவங்களோட சோசியல் மீடியா பேஜ்லையுமே ரொம்பவே எமோஷ்னலாக நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ நாளாக எங்கள் கூட தான் இருந்த, ஒன்றா சுற்றிட்டு இருக்கோம், ஒன்றா நடிச்சிட்டு இருக்கோம், பட் ஒரு கஷ்டம்னு வரும்போது நீ மட்டும் ஏன் தனியாக ஒரு சில முடிவுகள் எடுத்த, எங்ககிட்ட சொல்லியிருக்கலாமே, ஏதாவது வந்து விபரீத முடிவு எடுக்காமல் தடுத்திருக்கலாமே, இன்னைக்கு இது மாதிரி நான் பண்ணிட்டேன், ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நாங்கள் என்ன செய்வோம், இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணாத அப்படிங்கிற மாதிரி அவங்க திட்டி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. மேலும் இது மாதிரி யாருமே பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரியுமே ஒரு அட்வைஸ் போட்டிருக்காங்க. சீரியல் ஆக்ட்ரஸ் அமுதா விநாயகர் குறிச்சி ஹாஸ்பிட்டலில் இருக்க விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சமீபத்தில் ஒரு சில விஷயங்கள் அவரோட நண்பர் ஸ்ரீயை பற்றி பேசியிருந்தார். ஆக்டர் ஸ்ரீ அவர்கள் சமீபத்தில் வெளியிட்டிருந்த வீடியோ அப்படிங்கிறது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஆள் மொத்தமாக மாறி போயிருந்தார். அவரோட நடை, உடை, அவரோட பேச்சுக்கள் அப்படிங்கிறது மொத்தமாக மாறி இருந்துச்சு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு குடிக்கு அடிமையான ஒரு மாதிரியோ அப்படி இல்லைன்னா மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு மாதிரியோ தான் அவர் ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தார். அண்ட் ஒரு வழியாக அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவரை கண்டுபிடிச்சிருந்தாங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அவரோட சோசியல் மீடியா பேஜில் போஸ்ட் கூட போட்டிருந்தாரு. அண்ட் இதற்கிடையில் நிறைய பேர் வந்துட்டு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கூட அவரோட நண்பரை வந்துட்டு கண்டுக்கல, அவரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கும்போது ஸ்ரீ வந்து ஹெல்ப் பண்ணாரு, பட் இவரு இதை மறந்துட்டாரே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு லோகேஷ் கனகராஜ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னோட நண்பனை பற்றி எப்போதுமே எனக்கு திங்கிங் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. சமீப காலத்தில் அவனை பற்றி வந்த நியூஸ் எல்லாமே என்னையும் சரி என் வேலையும் சரி மிகப்பெரிய அளவில் பாதிச்சிச்சு. அதிலே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளால் வேலை செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால தான் சோசியல் மீடியா விட்டு நான் குயிட் பண்ணியிருக்கேன். கூடிய சீக்கிரமே கண்டிப்பாக எல்லாமே மாறும், நல்லபடியாக நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சொல்லியிருந்தார். லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஸ்ரீ பற்றி பேசியிருக்க இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இடையில லோகேஷ் கனகராஜ் அவர்களாவது ஸ்ரீயை பார்த்துருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே தோணுது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.